Antipur P. Selva Rasu, five minutes.
ம்.
Five minutes.
மாண்புமிகு தலைவர் அவர்களே, இந்த மசோதாவை எதிர்த்து என் கருத்துக்களை பதிவு செய்ய விரும்புகிறேன்.
Please.
இந்த மசோதா பாதுகாப்பு மற்றும் செயல்திறனில் கவனம் செலுத்துகிறது. ஆனால் அதே வேளையில் மாநிலங்களின் சுயாட்சியும் கூட்டாட்சி கொள்கைகளையும் குறைத்து மதிப்பிடுகிறது. நமது அரசியலமைப்பு சட்டம் இணக்கமான கூட்டாட்சி கொள்கையை அங்கீகரிக்கிறது என்பதை நான் நினைவூட்ட விரும்புகிறேன். டாக்டர் பி ஆர் அம்பேத்கர் அவர்கள் அரசமைப்பு சட்டத்தை உருவாக்கும் போது கூட்டாட்சி கொள்கையின் அடிப்படை தத்துவம் என்னவென்றால், சட்டமியற்றுதல் மற்றும் நிர்வாக அதிகாரங்கள் மாநிலங்கள் மற்றும் மத்திய அரசுக்கு இடையில் பகிரப்பட்டுள்ளன என்று கூறினார். ஆனால் எந்த பகுதிகளிலும் மாநிலங்களுக்கு நிபுணத்துவம், அதிகாரம், வரம்பும் இருக்கிறதோ அவற்றை ஒன்றிய அரசு மதிப்பதில்லை. ஒட்டுமொத்த அதிகாரத்தையும் தன் கையில் எடுத்துக்கொள்ள விரும்புகிறது. இது ஏற்புடையதல்ல.
Yes.
இந்த மசோதா கொதிகலன்களின் பாதுகாப்பு மற்றும் ஆய்வு நடவடிக்கைகளை மேற்படுத்துவதே நோக்கம் என்று கூறுகிறது. இந்த நோக்கம் சரியானதாக இருந்தாலும் இதை நடைமுறைப்படுத்துவதில் மாநில அரசுகளின் பங்கு குறைக்கப்பட்டுள்ளது. கொதிகலன்களை ஒழுங்குபடுத்துதல் அரசமைப்பு சட்டத்தின் பொதுப்பட்டியலின் கீழ் வருகிறது. பொதுப்பட்டியலில் இருக்கும் துறைகளுக்கு ஒன்றிய அரசுக்கும் மாநில அரசுக்கும் சம அளவிலான அதிகாரம் பகிரப்பட்டுள்ளது. வரலாற்று ரீதியாக பார்க்கையில் கொதிகலன்கள் பாதுகாப்பிற்கான விதிகளை நிறைவேற்றுவதில் தமிழ்நாடு முக்கிய பங்காற்றியுள்ளது. தமிழ்நாட்டின் ஜவுளித்துறை மற்றும் உற்பத்தி துறைகளில் பயன்படுத்தப்படும் கொதிகலன்களை ஒழுங்குபடுத்துவதற்கு வலுவான கூட்டமைப்பு தமிழ்நாட்டில் உள்ளது என்பதை தெரிவிக்கின்றேன். இந்த மசோதா வழிகாட்டுதல்களையும் அமைக்கும் அதிகாரம், உரிமம் வழங்கும் வழிமுறைகளை மேம்ப அமல்படுத்துதல் மற்றும் ஆய்வுகளை மேற்படுத்த மேற்பார்வையிடுதல் உள்ளிட்ட அதிகாரங்களை மத்திய அரசு வழங்குகிறது. இது ஒரு நெறிப்படுத்தப்பட்ட மற்றும் திறமையான அமைப்பை உருவாக்குவதே அரசின் நோக்கம் என்றாலும் இதை நடைமுறைப்படுத்தும் போது மாநிலங்கள் தங்கள் சுயாட்சிகளை இழக்க நேரிடுகிறது. மாநிலங்களின் சுயாட்சி என்பது நிர்வாக பிரச்சனையில் மட்டுமல்ல, மாநிலங்களுக்கு அதிகாரம் அளிக்கப்பட்டால் அவர்கள் புத்தாக்கமுடைய பல்வேறு திட்டங்களை கொண்டு வருவார்கள். உள்ளூர் நிபுணத்துவத்தை புறந்தள்ளி எல்லா முடிவுகளையும் மத்திய ஒன்றிய அரசை எடுப்பது முன்னேற்றம் அல்ல. பிற்போக்குத்தனம் எந்தெந்த துறைகளில் மாநில அரசுகளுக்கு நிபுணத்துவம் உள்ளதோ அந்த துறைகளில் அவர்களுக்கு ஆதரவை மத்திய அரசு வழங்க வேண்டும். ஒரே அளவு எல்லோருக்கும் பொருந்தும் என்ற நடைமுறையை ஒன்றிய அரசு தற்போது திணிக்கிறது. இந்த அணுகுமுறையை புத்தாக்க சிந்தனையின் கருத்தை நெறி நெரிக்கக்கூடும். தமிழ்நாட்டில் உள்ள பல்வேறு தொழிற்சாலைகளை மாநில அரசு வழிகாட்டிய நெறிமுறைகளின்படி செயல்பட்டு வருகின்றன. இப்போது இந்த புதிய சட்டம் நிறைவேற்றப்பட்டால் அவற்றுக்கு கூடுதல் செலவும் தளவாட சிக்கல்களும் ஏற்படும். இந்த துறையில் மட்டுமல்ல, நீட்டு தேர்வு, ஜிஎஸ்டி, சுற்றுச்சூழல் ஒழுங்குமுறை சட்டங்கள், விவசாய சட்டங்கள், தொழிலாளர் சட்டங்கள் என்று ஒன்றிய அரசின் அதிகார வரம்பு மாநில அரசுகளின் அதிகாரத்தை புறந்தள்ளியே கொண்டு சென்று கொண்டிருக்கிறது. இது நமது ஜனநாயகத்தின் முதுகெலும்பை கூட்டுவதற்கான கூட்டாட்சி தத்துவத்தை பலவீனப்படுத்தும்.
Yes.
மேலும் இந்த மசோதா மாநிலங்களின் நிதிச்சுமையை அதிகரிக்கிறது. ஆய்வு அமைப்புகளை தரம் உயர்த்துதல், பணியாளர்களுக்கு பயிற்சி அளித்தல், மத்திய அரசு வெளியிட்ட வழிகாட்டுகளை நிறைவேற்றுதல் போன்றவற்றுக்கு கணிசமாக நிதி செலவிட வேண்டும். ஒன்றிய அரசு போதிய நிதி ஒழுக்காத ஒதுக்காத பட்சத்தில் இந்த தேவைகளை சமாளிக்க மாநில அரசுகள் போராட வேண்டும். அதிகாரத்தை அதிகாரங்களை மத்தியில் குவித்தல் மட்டும் அல்ல, எல்லா பிரச்சனைகளுக்கும் தீர்வு என்று ஒன்றிய அரசு நினைக்கக்கூடாது.
Yes.
இந்த மசோதா சில மாநிலங்களுக்கு பயன் அளிக்கலாம், ஆனால் எல்லா மாநிலங்களுக்கும் பல பல பலனளிக்க முடியாது. ஒவ்வொரு தொழிற்சாலைக்கும் தனித்துவமான தேவைகள் உள்ளன. இந்த மசோதாவை வரவேற்பதற்கு முன்பு மாநில அரசுகளுடன் சம்பந்தப்பட்ட தொழில்துறையினருடன் ஒன்றிய அரசு கலந்து ஆலோசித்திருக்க வேண்டும். நாடு முழுவதும் உள்ள லட்சக்கணக்கான தொழிலாளர்களையும் தொழிற்சாலைகளையும் பாதிக்கும் கொள்கை முடிவுகளை எடுக்கும் போது அரசு வெளிப்படைத்தன்மையை உள்ளிட்ட தன்மையுடன் செயல்பட வேண்டும். இறுதியாக எங்கள் தலைவர் அறிஞர் அண்ணா அவர்களின் வார்த்தைகளை நினைவுகூர நினைவுகூர விரும்புகிறேன். ஒன்றிய அரசு மத்திய அரசு மத்திய அரசு மத்தியஸ்தராக இருக்க வேண்டுமே தவிர மாநில அரசுகளின் எஜமானராக இருக்கக்கூடாது என்று. ஒற்றுமை என்பது ஒரே தனித்தன்மை திணிப்பதல்ல, வேற்றுமையை அங்கீகரிப்பது அங்கீகரிப்பது என்ற அவரது வார்த்தைகளுடன் என் உரையை நிறைவு செய்கிறேன்.
It's finished. Over. Over. Please. Please conclude.
நன்றி, வணக்கம்.
Conclude.
Well done, well done.